நான் இப்போ பிடிச்சிருக்கீங்களா? இந்த மாடெல்லாம் எந்த ஊருக்கு போகுதுங்க?
அண்ணா இது 3 பார்த்தோன்னா திருவண்ணாமலைக்குங்க.
ஓகே.
இது 3 பார்த்தோன்னா கள்ளக்குறிச்சி போகுதுண்ணா. இது 3 திருவண்ணாமலை மாவட்டத்துக்குங்கண்ணா.
ம்.
இதுல வந்து 2 மாடு மட்டும் உங்களுக்கு ஆத்தூர் போகுதுங்க.
ஓகே
இது 2 ஆத்தூர் போகுதுங்கண்ணா. இது 2 வந்து உங்களுக்கு பார்த்தோன்னா உங்களுக்கு பெரம்பலூருக்கு போகுதுங்கண்ணா.
ஓகே ஓகே. என்ன சந்தையில் எடுத்திருக்கீங்கண்ணா?
இது எல்லாமே பார்த்தோன்னா ஈரோடு மாவட்டம் கருங்கல்பாளையம் மாட்டு சந்தைங்கண்ணா.
ஓகே. என்ன பல்லுல எடுத்திருக்கீங்க இதுங்கெல்லாம்?
நான் எல்லாமே ரெண்டாவது லாக்டேஷன், ஒன்று மட்டும் தேர்ட் லாக்டேஷனுங்கண்ணா.
ஓகே. இதுக்கு முன்னே எடுத்ததெல்லாம் வந்து ஃபார்ம் டைப் எடுத்ததுங்க இதுங்கெல்லாம்.
இது தேடுங்க. அதெல்லாம் கர்நாடகாவுக்கு ஒரு 5 மாடு போச்சுங்கண்ணா ஃபார்ம் டைப்புக்கு.
ஓகே
மீதி வந்து உங்களுக்கு பார்த்தோன்னா தமிழ்நாடு வரைக்கும் போச்சுங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணா.
இதெல்லாம் ஒரு ஜென்ரலாக ஒரு மேய்ச்சல் முறையான மாடுங்க.
மேய்ச்சல் முறை இதெல்லாம் எங்கள் டாப் பிரீடு எப்படிண்ணா இதுங்கெல்லாம்?
மேய்ச்சல் முறையான மாடுங்க. இல்லைண்ணா, இதெல்லாம் ஒரு மேய்ச்சல் முறையான மாடுனா அந்த டாப்ல பார்த்தோன்னா இது கொஞ்சம் கிராஸ் டைப்பான. இதுல எதுவுமே டாப்லாம் கிடையாது, எல்லாமே உங்களுக்கு கிராஸ் டைப்பான மாடுங்கண்ணா. ஹெச்எஃப் ஜெர்சி கிராஸ் மாடு தரங்க.
இப்போ இந்த மாதிரி மாடு வந்து எடுக்கணும்னா எதனால எடுக்கலாம்ண்ணா?
இதுல மேய்ச்சல் முறையான மாடு ஒரு ஃபார்ம் போட தேவையில்லைங்க, ஒரு செட்டு போட தேவையில்ல.
ஓகே.
ஒரு 10 லட்ச ரூபா 5 லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணி செட்டு போட தேவையில்ல.
ம்.
என்ன தேவை மாட்டுக்கு அதை மட்டும் இன்வெஸ்ட் பண்ணிட்டு போயிடலாங்க. ஒரு மில்க் கெப்பாசிட்டி ஒரு 10ல இருந்து ஒரு 15க்குள்ள எதிர்பார்க்கலாங்க ஃபார் டேக்கு.
ஓகே. 10 to 15.
15 டேக்கு. இதுல போடுற முதல்ல வந்து வீணாகாதுங்க.
ஓகே ஓகேண்ணா.
ஃபேட்டே ஸ்னாப்பு நல்லா இருக்குங்கண்ணா. சனை பிடிக்கிற தன்மை நல்லா இருக்கும். உங்களுக்கு மழைக்கு வெயிலுக்கு எல்லாத்துக்கும் அடாப்ஷன் ஆயிருங்க.
ஓகே ஓகேண்ணா. இதெல்லாம் வந்து விலைக்கு இருந்துச்சா?
பரவாயில்லைங்கண்ணா. இந்த வாரம் விலைக்கு இருந்துச்சுண்ணா மாட்டுக்கு ஒரு 10,000த்துல இருந்து ஒரு 20,000 வரைக்கும் விலை கம்மியா இருந்துச்சுங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணா. இப்போ இந்த மாதிரி மாடு எடுத்தாங்களா வந்து என்ன விலையிலேருந்து எடுக்கலாம் ஸ்டார்டிங்?
இந்த மாதிரி மாடு எடுத்தோம்னா ஒரு விலையில ஒரு 50 ரூபாயிலேருந்து ஆரம்பிச்சு ஒரு 70 ரூபா வரைக்கும் எடுக்கலாங்க.
ஃபர்ஸ்ட்டு ரெண்டாவது வீசா?
First second அதிகபட்சம் போனால் தேர்டு போலாங்கண்ணா.
okay okay ஓகே
இதில் பார்த்தோன்னா உங்களுக்கு தேர்டு லாக்டேஷன் ஒரே ஒரு மாடு மட்டும் தாங்க. மீதி எல்லாமே ஃபர்ஸ்ட் செகண்டு தாங்க.
ஓகேண்ணா. எல்லாம் வந்து கொம்பு டைப்புங்களா?
எல்லாமே கொம்பு டைப்புங்கண்ணா. ஒன்று மட்டும் போடி டைப்புங்கண்ணா.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து வர்றவங்க இந்த மாதிரி மாடு எடுக்கலாமா எப்படிண்ணா?
இல்லை புதுசாக வரவங்களுக்கு இந்த மாதிரி மாடு எடுத்து அதில் பழகிக்கிட்டு செட் ஆகிட்டு முன்னாடி நீங்கள் பெரிய லெவல் ஃபார்முக்கு போகலாங்க.
ஓகே ஓகேண்ணா.
இந்த மாதிரி மாடு எடுத்தால் உங்களுக்கு எந்த செட்டும் போட தேவை இல்லைங்களா?
ம்.
என்ன தேவை அதை மட்டும் இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு மழைக்கு வெயிலுக்கு நல்லா அடாப்ஷன் ஆயிரும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வேற இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நம்ம பெரிய லெவலில் ஃபார்முக்கு போகலாங்க.
ஓகே ஓகேண்ணா. இல்லை புதுசாக வரவங்க வந்து பார்த்தீங்கன்னா டாப் குவாலிட்டி வந்து மில்க் கெப்பாசிட்டி கேட்குறாங்க. அது வந்து எடுக்கலாமா எப்படிண்ணா?
புதுசாக வரவங்களுக்கு டாப் மில்க் ஒரு 15 லிட்டர்லேருந்து போகலாங்கண்ணா.
15 லிட்டர்.
15 லிட்டர்லேருந்து போனால் சேஃபுங்கண்ணா.
ஆ. ஏன்னா சில பேரெல்லாம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 20 லிட்டர் எனக்கு மில்க் கெப்பாசிட்டி வேணுன்றாங்க.
புதுசாக வரவங்களுக்கு மாடு அனுபவமே இல்லாதவங்களுக்கு டைரெக்டாக 20 லிட்டர் போக தேவையில்லை.
இப்போ புதுசாக வரவங்கன்னா எப்படி நம்ம மாடு செலக்ட் பண்ணணும்ண்ணா?
நான் மாடு உங்களுக்கு ப்ரீடு வைஸில் பார்க்கணும்.
ஓகே.
அவங்களுக்கு என்ன மாதிரி பராமரிக்கிறான்னு பார்க்கலாங்க. ஒரு பெரிய செட்டு போட்டிருந்தா அதுக்கு தகுந்த மாதிரி எடுக்கலாங்க.
ம். ஓகே.
ஒரு நம்ம மேய்ச்சல் முறையான மாடு இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி எடுக்கலாங்க. ஒரு ஃபர்ஸ்ட் செகண்ட் லாக்டேஷன் எடுக்கிறது பெஸ்ட்டுங்க.
ம்.
அவங்களுக்கு என்ன கிளைமேட்டுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி மாடு எடுத்து போயிட்டு கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் ஐ மில்கில் போகலாங்க.
ஓகே ஓகேண்ணா. இப்போ புதுசாக எடுக்கிறாங்கன்னா எத்தனை மாடு எடுத்து வளர்க்கலாம்?
ஒரு 5 மாடு எடுத்து வளர்க்கலாங்கண்ணா.
5 மாடு.
5 மாடு எடுத்து வளர்க்கலாங்க. 5 டைப்பாக எடுத்து வளர்க்கலாங்கண்ணா.
ம்.
ஒவ்வொரு மாடு ஒவ்வொரு மாதிரி ஒரு குணாதிசயங்கள் இருக்கும்.
ஓகே.
அதெல்லாம் கற்றுக்கிட்டு நமக்கு எது செட் ஆகுதோ அதை நோக்கி போகலாங்கண்ணா.
பேர் வந்து பார்த்தீங்கன்னா டாப் குவாலிட்டி பிரீடு எடுத்து போகிறாங்க.
ஆமாம் ஆமாங்க.
அது வந்து செனை பிடிக்கலன்றாங்க. அது வந்து அந்த ஊர் கிளைமேட் செட் ஆகல எப்படிண்ணா?
கிளைமேட்டுக்கு செட் ஆகாமல் போயிருக்கும். அவங்களோட ஃபீடு வைஸ் மாற்றணும்.
ஓகே.
அது இல்லாமல் அவங்க பார்த்தோன்னா அவங்களுக்கு எந்த மாதிரி பராமரிச்சிருக்காங்கன்னு பார்க்கணும். அதாவது பார்த்தோன்னா உங்களுக்கு வெறும் வெயிலே கட்டி வச்சிருப்பாங்க.
ம்.
அது பார்த்தோன்னா செனை பிடிக்காதுங்க.
ஓகே.
ஃபீடில் பார்த்தோன்னா ஒரே ஒரு கண்டென்ட் மட்டும் இருக்கும். ஒன்று ப்ரோட்டீனாக இருக்கும், ஒன்று கார்போஹைட்ரேட்டாக இருக்கும், இன்னொன்று பார்த்தோன்னா உங்களுக்கு ப்ரோசத்தாக இருக்கும்.
ம்.
ஒரே கண்டென்ட்டாக போட்டுட்டு இருப்பாங்க.
ஓகே
அதை கரெக்டாக நீங்கள் சமச்சீராக கொடுத்தா செனை பிடிக்குங்க.
ஓகே ஓகேண்ணா. இல்லை அதுக்கு அந்த ஊருக்கு ஏற்ற மாதிரி மாடு எடுக்கணுமா எப்படிண்ணா?
அதுலேயே ஒரு வித்தியாசம் இருக்குதுங்க.
ஆ.
என்ன கிளைமேட்டோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து எடுத்துக்கணுங்க.
சரி சரி.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து என்ன கறவையிலேருந்து இங்கே சந்தையில் எடுக்கலாம்ண்ணா?
ஒரு 10 லிட்டர்லேருந்து ஒரு 30 லிட்டர் வரைக்கும் எடுக்கலாங்கண்ணா.
10 to 30.
10 லிட்டர்லேருந்து ஒரு 30 லிட்டர் வரைக்கும் எடுக்கலாங்க.
ஸோ இதுங்கெல்லாம் 10 to 15
ஏன்னா இதில் ஒரு ஸ்டார்டிங் ஒரு 10லேருந்து ஒரு 15 தானே கெப்பாசிட்டி இருக்குதுங்க.
ரெண்டு வேளைக்கு.
ஆமாம் ஆமாம், ரெண்டு வேலைக்கு தாங்க, பர் டேக்கு தாங்க. ஒரு 10 லிட்டர் கறக்கிறது இருக்கு.
ஸோ முன்னே எடுத்த இப்போ 9 மாடு அது வந்து பார்த்தீங்கன்னா 25 எடுக்கிறீங்களா?
அது 20 லிட்டர் 25 லிட்டர் கெப்பாசிட்டிங்கண்ணா.
ஓகே
இதெல்லாம் ஒரு மேய்ச்சல் முறையான மாடு, ஒரு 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 தோட்டத்தில் யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஒரு வீட்டு தேவைக்குங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணா. இப்போ இந்த சந்தைக்கு வரணும்னா எவ்வளோ நேரத்துக்கு வரணும்?
ஒரு காலையில் ஒரு 3 மணிலேருந்து வரலாங்க.
3 மணி.
தான் 3 மணிலேருந்து வரலாங்க.
ஓகே ஓகேண்ணா.
சி கொம்பு டைப்பான மாடுங்க.
ம்.
ஒரு தேர்ட் லாக்டேஷனா உங்களுக்கு பார்த்தோன்னா ஒரு 6 பல்லுலேருந்து முளைச்சி வந்துருச்சுன்னா கறவைத்தன்மை பார்த்தோன்னா உங்களுக்கு ஒன்று ஒரு மாதம் டைம் இருக்குதுங்க.
ஓகே.
உங்களுக்கு ஒன்று ஒரு கரை ஒரு 12 லிட்டர் எதிர்பார்க்கலாங்கண்ணா பர் டேவுக்கு.
ரெண்டு வேளைக்கு 12.
ரெண்டு நாளைக்கு ஒரு 12 லிட்டர்னா ஹையஸ்ட்டு.
ம்.
நல்லா பராமரிச்சா ஒரு 15 வரைக்கும் போகலாங்கண்ணா. நம்ம ஒரு 12 லிட்டர் தான் சொல்லி கொடுக்குறேங்க.
இன்னும் ஒரு மாதம் ஆகுமா?
ஆனால் ஒரு மாதம் பக்கம் இருக்குண்ணா டைம்.
எத்தனை ஈத்துனா?
இது உங்களுக்கு தேர்ட் லாக்டேஷனுங்க.
தேர்டு.
ஆமாங்கண்ணா. இது பாருன்னா உங்களுக்கு செகண்ட் லாக்டேஷனு.
ஓகே. ம்.
உங்களுக்கு பார்த்தோன்னா உங்களுக்கு ஜெர்சியும் உங்களுக்கு சிந்தி மிக்ஸ் ஆனதுங்க. ஒரு மொட்டை டைப்புங்க.
ஓகே
உங்களுக்கு ஃபேட்டேஷன் நல்லா இருக்கும். ரெண்டு நேரம் கறவை இது ஒரு 12 லிட்டர் தான் எதிர்பார்க்க முடியுங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணா.
இதுல என்னென்ன அதிசயம்னா இதுல ஒரு ஃபேட்டேஷன் நல்லா இருக்கும். ஒரு 16-17 லிட்டர் மில்க் கெப்பாசிட்டிக்கு ஒரு 12 லிட்டர் மில்க் ஊத்துனாவே அதற்கு பைசா ரேட் வைஸ் கரெக்டாக இருக்குங்க.
இப்போ 12 லிட்டரு இப்போ அந்த மாதிரி ரேஞ்ச் எடுக்கிறோம், நமக்கு வந்து லாபம் கிடைக்குமா எப்படின்னா?
லாபம்னா அது அதை செலவு கம்மி தானேங்க.
ம்.
அது மாதிரி தானே பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு பெரிய செட்டுலாம் போறதில்ல, கரெக்டான ஃபீடுலாம் இல்லை.
ஓகே.
ஒரு மேய்ச்சல் முறையா பார்த்து அவங்களுக்கு தேவையான ஒரு கொஞ்சம் போட்டாங்கன்னா அதுக்கு தகுந்த கரை வந்துருதுங்க.
ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா 20 லிட்டர் 25 லிட்டர் மாடு கறக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா 12 லிட்டர் தான் கறக்குது.
ஆமாங்க.
நமக்கு லாபம் கிடைக்குமான்னு கேட்குறேன்.
லாப வயசுல ஒரு எக்கனாமிக்கா ஒரு ஃபார்ம் போட்டாங்கன்னா லாப வயசு கம்மி தாங்க.
ம்.
இருந்தாலும் ஒரு வீட்டு தேவைக்குள்ள சரியா போயிருங்கண்ணா.
ஓகே.
இதுல வந்து எந்த பிரச்சனை வராது இல்லைங்களா?
பராமரிப்பு செலவு கம்மியாக இல்லைங்களா?
பராமரிப்பு செலவு கம்மியாக வரும். செட்டு போடத்தால ஒரு தோட்டத்துல மேய்க்கிறோம், தேவையான கொஞ்சம் ஃபீடை போடுறோம், அப்படியே கட்டுறோம், மீண்டும் மேய்க்கிறோம், தேவையான ஃபீடை போடுறோம், பாலாக கறக்கணும், அதுதான் உங்களுக்கு செட் ஆயிருங்க.
ஓகே ஓகேண்ணா.
இது கவனிப்பு கொஞ்சம் கம்மியா இருந்தா போதுங்கண்ணா.
ம். இதுங்கண்ணா?
இது பாருங்க கொம்பு டைப்பு.
ஆ.
இதுல இது ரெண்டு பெரம்பலூருக்கு போகுதுங்கண்ணா.
ஓகே.
இதுல பாருங்க ரெண்டு மாடு வந்து கள்ளக்குறிச்சிக்கு போகுதுங்கண்ணா. இதுல கொம்பு டைப்பு, இதுல ஒரு ஜெர்சி. இது பாருங்க உங்களுக்கு ஜெர்சி கிராஸுங்க. இது ரெண்டு நேரம் சேர்ந்து ஒரு 16 லிட்டர் 15 லிட்டர் எதிர்பார்க்கலாங்கண்ணா.
ம். ஓகே.
இது ஒரு 15 லிட்டருங்கண்ணா. ரெண்டு மாடு சேர்ந்து ஒரு 30 லிட்டர் சொல்லி கொடுக்கலாங்கண்ணா. ஆமா, ரெண்டுமே ரெண்டாவது லாக்டேஷனுங்க.
30 கறக்கும். ஓகே ஓகேண்ணா. இதுங்களா சுழி எல்லாம் எப்படின்னா பார்த்து எடுப்பீங்களா?
நான் சுழிலாம் கரெக்டாக பார்த்து எடுத்து கொடுத்தேன். இந்த மாதிரி மாடு ஜெர்சி மாடுக்கு சுழி பார்ப்பாங்க.
ஆ.
அதனால சுழிலாம் பார்த்து தெளிவாக பார்த்து எடுத்து கொடுத்துருக்குங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணா.
இது மூணு பாருங்க உங்களுக்கு திருவண்ணாமலை மாவட்டத்துக்கு போகுதுங்கண்ணா.
ம்.
இந்த பிரீடு நல்லா பிரீடுங்கண்ணா. இந்த கலர் அந்த மாதிரி கிடைக்காதுங்க.
ம்.
இருந்தாலும் கொஞ்சம் நம்ம இது சிவாஜி இல்லைங்கண்ணா, கொஞ்சம் கிராஸ் டைப் தான். இல்லை கொம்பு டைப்பு. இதுலேயே வெள்ளை கொம்புங்க, ஜெர்சி கிராஸு. இது பாருங்க உங்களுக்கு இந்த பிஸ்கட் கலர் கிராஸ்ன்னுவாங்க.
ஓகே. ம்.
அதனால இந்த மூணு மாடு சேர்ந்து ஒரு 45 லிட்டர் சொல்லி கொடுக்கலாங்கண்ணா.
மூணுமே சேர்த்து 45.
45. இது வந்து ஃபர்ஸ்ட் லாக்டேஷனுங்க.
ஆ.
இது ரெண்டு ரெண்டாவது லாக்டேஷனுங்கண்ணா. இது ரெண்டு மாடு 30 லிட்டர் ஒரு 5 லிட்டர் 45 லிட்டர் சொல்லி கொடுக்கலாம். எப்படி கறந்தாலும் ஒரு 40 லிட்டர்ல விடாதுங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணா.
நல்ல காம் சுத்தல மாடு பாருங்க. அரடி அரடி கேப் இருக்குது, ஒன்றும் தப்பு இல்லைங்க.
ஓகேண்ணா.
இது மூணுமே துறையூருக்கு போகுதுங்கண்ணா. அவர் வந்து ஒரு பெரிய ஹெச்எஃப் எடுக்கலாம்னு வந்தாரு.
ம்.
அப்புறமா எங்களுக்கு கொம்பு டைப்பா வேணும், இதுல கொஞ்சம் நாங்கள் ஜெர்சி வச்சிருக்காரு, ஒரு 10 மாடு வச்சிருக்காரு.
ஓகே
ஹெச்எஃப் இப்போதான் புதுசாக ஸ்டார்ட் பண்றாரு. அதனால ஹெச்எஃப் கிராஸாக கொண்டு போயிட்டு பழகிட்டு முன்னாடி பியூர் பிரீடுக்கு போடலான்னாருங்க. அதனால ஹெச்எஃப் கிராஸ் பார்த்து எடுத்து கொடுத்துருக்கேன். இது ஹெச்எஃப் கிராஸ், இது ஆல் பிளாக் கிராஸ், இது ஹெச்எஃப் ஜெர்சி கிராஸ் ஆனதுங்க.
ஓகே ஓகேண்ணா.
இதுல ஒரு 15 லிட்டர் மில்க் கெப்பாசிட்டி எடுத்து கொடுத்துருக்கேன். ஒரு 45 லிட்டர் எதிர்பார்க்கலாங்கண்ணா. இதுல ஒரு 50 லிட்டர் கறக்கிற கெப்பாசிட்டி இருக்குது. அவர் பராமரிச்சா 50 லிட்டர் போலாங்க. ஒரு மீடியமா பராமரிச்சாலும் 45 லிட்டர் கன்ஃபார்ம் கிடைக்குங்க.
ஓகே ஓகேண்ணா.
நீங்கள் வந்து எத்தனை வருஷம் இது பண்ணிட்டு இருக்கீங்க?
நாம ஒரு 15 வருஷமா பண்ணிட்டு இருக்கேங்கண்ணா.
ஸோ இதில் மாட்டு தொழில் தான் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாங்க.
ஓகே ஓகேண்ணா. இப்போ நீங்கள் வந்து செலக்ட் பண்ணுறீங்கன்னா எந்த மாதிரி மேக்ஸிமம் வந்து செலக்ட் பண்ணி கொடுப்பீங்க?
நாம வந்து செலக்ட் பண்றதுன்னா மாடு வந்து தெளிவா இருக்கணுங்க.
ஓகே.
அவங்களுடைய கிளைமேட் அடாப்ஷன் இருக்கணும்.
ம்.
ரெண்டாவது பார்த்தோன்னா அவங்க எந்த மாதிரி பராமரிக்கிறாங்கன்னு பார்க்கணும்.
ஓகே.
ஒரு பெரிய ஃபார்ம் லெவலாக, ஒரு சின்ன ஃபார்ம் லெவலில், ஒரு வீட்டு தேவைன்னு பார்க்கணும்.
ம்.
மாட்டில் வந்து ஒரு ஃபர்ஸ்ட் செகண்ட் லாக்டேஷன் பார்க்கணும். சுழி பார்க்க சொன்னா சுழி பார்க்கணும்.
ம்.
4 காம்பு இடைவெளி இருக்கணும். நீட்டு காம்பு குட்டை காம்பு இருக்குதுங்க. அவங்க மிஷினில் கறக்குறாங்களா கை கறக்குறாங்களா பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி காம்பு எடுத்து கொடுக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாடு வாக்கிங்ல எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. உடல் அமைப்புல எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. மாடு வாக்கிங்ல படுத்து எந்திரிக்கிறதுல அதெல்லாம் பார்த்து தெளிவாக எடுத்துக்கணும். அதுக்கு மேலே வந்து ஒரு எக்கனாமிக்கலா ஒரு ரேட்டு வைஸ்ல கொஞ்சம் நான் பார்கெனிங் பண்ணி வாங்கி கொடுக்கணும். எப்படி நம்ம சொல்ல வரணும்னா நமக்கு அப்டேட் சந்தை ரேட்டு தெரியுங்க.
ம்.
எல்லா வாரம் சந்தைக்கு வரதுனால அந்த எல்லா வார ரேட்டு நமக்கு தெரியும்.
ஓகே.
எப்போ விலை கூடி இருக்கு, எப்போ விலை குறைஞ்சிருக்குன்னு தெரியுங்க. இப்பெல்லாம் விலை குறைஞ்சிருக்குதுங்கண்ணா. இப்போ ஒரு மாசம் இடத்துல விலை குறைச்சி எடுக்கலாங்க.
ஓகே.
அதனால அந்த டைம்ல பார்த்து நம்ம எடுத்து கொடுக்கலாங்க.
இப்போ ரெகுலராக வரங்கிட்டே உங்களுக்கு வந்து விலைக்கு கொடுப்பாங்களா எப்படின்னா?
விலைக்கு கொடுப்பாங்க, விலைக்கு கொடுப்பாங்க. அதுல மாட்டுல கோளாறு இருந்தாலும் நம்ம கிட்ட சொல்லிடுவாங்க, இந்த இந்த பிரச்சனை இருக்குதுன்னு.
ஆ.
நாமளும் பார்த்து கண்டுபிடிச்சிருவோம்.
ஸோ ரெகுலராக வந்தால் இந்த அட்வான்ஸ் எல்லாம் இருக்கு.
இந்த அட்வான்ஸ்ல இருக்குதுங்க.
ஓகே ஓகேண்ணா. ஸோ புதுசாக வரவங்க.
பொருளும் தெளிவா இருக்கணும், ரேட்டு வைஸ்ல கரெக்டா இருக்கணும், அவங்க கிளைமேட்டுக்கு அடாப்ஷன் ஆகணும்.
ஆ. ஓகே ஓகே.
அது இல்லாம அவங்க தெரியாம வந்தாலும் நம்ம சொல்லலாம், இந்த மாதிரிலாம் போய் பராமரின்னு சொல்லி கொடுக்கலாம்.
ஓகே ஓகேண்ணா. அவங்க என்ன தீவனம் கொடுக்குறதெல்லாம் சொல்லிடுவீங்களா?
இல்லை என்ன தீவனம் கொடுத்தாலும் நம்ம கேட்டு சொல்லிடலாம். நீங்க என்ன போய் கொடுக்கலாம்னு கூட சொல்லிடலாங்க. அது எப்படி மாத்துறதுன்னு கூட சொல்லி கொடுத்துடலாங்க.
ஓகே ஓகேண்ணா. அப்படியே நீங்கள் எந்தெந்த சந்தைக்கு போவீங்க?
நம்ம இங்க வியாழக்கிழமைனா ஈரோடுங்க, செவ்வாய்க்கிழமைனா காரிமங்கலம், ஞாயிற்றுக்கிழமைனா சிந்தாமணிங்க.
ஓகே. சிந்தாமணி.
ஆமாங்க.
ஓகே ஓகே. அவங்களுக்கு எது எதோ அங்கே எடுத்துக்கலாம்ங்களா?
அவங்களுக்கு என்ன தேவை, எந்த மாடு எப்படி வரும்னு தேவை, அங்க அந்த சந்தைக்கு எடுத்து கொடுத்துடலாங்க.
சரி சரிங்கண்ணா. இதெல்லாம் இங்கே எடுக்கிற மாடு வண்டியெல்லாம் எப்படிண்ணா?
வண்டிலாம் இருக்குங்கண்ணா, எல்லா இடத்துலயும் வண்டி இருக்கு.
ஆ.
அதுல நமக்கு ஒரே மாடு எடுத்தாலும் ஜாயிண்டிங் வாடகை போட்டு கொடுத்துடலாம். 2 மாடு எடுத்தாலும் டாடா ஏஸ் இருக்குது. ஒரு 5-6 மாடு எடுத்தாலும் ஈச்சர் இருக்குது. அதுக்கு தகுந்த வண்டி இருக்குது, அதை அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாங்க.
ஓகே ஓகேண்ணா. நமக்கு வந்து 20-25 லிட்டர் மேக்க கெப்பாசிட்டி எடுத்து தருவீங்களா?
எடுத்துக்கலாங்க. 20, 25, 30 லிட்டர்ஸ் கூட எடுத்துக்கலாங்க.
ஓகே ஓகேண்ணா.